இந்த உலகத்தில் வாழ்க்கையை வந்து யாருமே சரியாக என்ஜாய் பண்ணுறதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சந்தோஷத்தை தேடி எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் அலையிறோம். உலகத்தில் எல்லா பக்கமும் வந்து எல்லோரும் அப்படி தான் இருக்காங்க, எல்லா மனிதர்களும் அப்படி தான் இருக்காங்க. ஷாப்பிங் மாலு, ஃப்ரெண்ட்ஸு, யாருன்னே தெரியாதவங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் வந்து அந்த ஹாப்பினஸை வந்து தொலாவிட்டே இருக்கோம். இருந்தாலும் நம்ம எல்லோரும் மறந்துட்டோம், இந்த உலகத்தில் நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழி எது அப்படின்னா நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும்தான். அந்த ஃபேமிலியோடைய முக்கியத்துவத்தை யார் அறிகிறாங்களோ அவங்க தான் வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். அவங்க தான் உண்மையாலுமே வந்து வாழ்க்கையை முழுமையாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியும். உங்கள் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி தான் வந்து உங்களுடைய உண்மையான ஹாப்பினஸ் அப்படிங்கிறத உணருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியோர்களிடம் அன்பாக பேசுங்க. அவங்க கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக செலவிடுங்க. உங்கள் குழந்தைகளோட மனசை விட்டு பேசுங்க. அப்படி பேசும்போது அவங்களுக்கும் உங்களுக்குள்ள பாண்டிங் வந்து அதிகமாகும். இதுவே உங்கள் மனசில் இருக்கிற ஹாப்பினஸை வந்து அதிகமாக தூண்டும். உங்கள் குழந்தைங்க பேசுகிறத முதல்ல கவனிங்க. அப்போ தான் வந்து லைஃப்பை வந்து நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிற வழி உங்களுக்கு தெரியும். உங்களை சுற்றியே வந்து சின்ன சின்ன ஹாப்பினஸ் நிறைய இருக்குது. அந்த ஹாப்பினஸை தேடி எங்கேயுமே அலைய வேண்டியதே இல்லை. அந்த ஹாப்பினஸ் என்ன அப்படின்னா உங்கள் ஃபேமிலி தான், உங்கள் குழந்தைகள் தான். அவங்க தான் உங்கள் உலகம், அவங்க தான் உங்கள் ஹாப்பினஸுடைய ஒரே ஒரு வழி. அவங்க கூட எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. சின்ன சின்ன விஷயத்தையும் கூட அவங்க கூட ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப அழகானது. உங்கள் ஹாப்பினஸ்க்காக லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க அவங்க சந்தோஷத்துக்காக. ஆற அமர்ந்து அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போங்க. எல்லா மகிழ்ச்சியும் உங்கள் ஃபேமிலி கூட கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற உண்மையை உணருங்க. அன்பான குடும்பம், அழகான நண்பர்கள், இவைகள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை என்றைக்குமே வந்து மகிழ்ச்சியானது தான். மகிழ்ச்சியை என்ஜாய் பண்ணுங்கள். அது உங்கள் குழந்தையோட இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற நிகழ்வை என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே. நன்றி, வணக்கம்.